கோவை மாவட்டம் சுங்கம் பகுதியில் உள்ள நிர்மலா பெண்கள் கல்லூரியில் நடைபெற்ற பெண்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாணவ மாணவியர்களுக்கு பல்வேறு விளக்கங்களை தந்த விஜிஎம் மருத்துவமனையின் மகளிர் மருத்துவத்துறை நிபுணர் டாக்டர் நளினி, நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் மன உளைச்சல் மற்றும் உடல் ரீதியான பாதிப்புகளில் இருந்து பெண்கள் தங்களை எவ்வாறு தற்காத்துக் கொள்வது என்பது குறித்தான விழிப்புணர்வு நிகழ்ச்சி கோவை சுங்கம் பகுதியில் உள்ள நிர்மலா பெண்கள் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. பெண்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் உடல் மற்றும் மன ரீதியான பாதுகாப்புகளில் இருந்து மீண்டு வருவது எவ்வாறு என மாணவிகள் மத்தியில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள விஜிஎம் மருத்துவமனையின் மருத்துவரும் மகப்பேறு மற்றும் மகளிர் மருத்துவ நிபுணருமான டாக்டர் நளினி சிறப்புரையாற்றினார். இதில் பெண்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எவ்வாறான விஷயங்களில் இன்னும் விழிப்புணர்வு அடையாமல் உள்ளனர் என்பது குறித்து விளக்க உரை நிகழ்த்தினார். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் தந்த அவர் மாணவிகள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் செயலர் குழந்தை தரேஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்களுக்கு ஒரு ஹெல்த் அவேர்னஸ் சின்ன டாக் கொடுக்க போறேன். அப்புறம் உங்களோட டவுட்ஸ் நீங்க எல்லாருமே கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Each one can come alone and can ask any doubts so that I can clarify in this moment. Okay, thank you. Okay, உங்களுக்கு இப்போ இன்ன வரைக்கும் நீங்க கேட்டிருக்கீங்க ரோட் சேஃப்டி டிப்ஸ் உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு லைஃப் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கறது வந்து இவ்வளோ நேரமா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தான் நம்ம ஹெல்மெட் எப்படி போடுறோமோ, எப்படி ஒரு டிராஃபிக் ரூல்ஸ் ஃபாலோ பண்றோமோ, ப்ளஸ் ஒரு ஒரு ரோட்ல போறப்ப நம்ம என்னென்ன டிப்ஸ் யூஸ் பண்ணா நம்மளோட லைஃப்பை நம்ம சேவ் பண்ண முடியும் அப்படிங்கறது மாதிரியே தான் நம்மளோட பர்சனல் ஹெல்த் சேஃப்டி கூட. இயர்லி ஒன்ஸ் நம்ம செக் பண்றது, ஒரு சாதாரண சிம்டம்ஸ், அந்த சிம்டமான முதல்ல தெரியாமே ரொம்ப நாள் நீங்க அவ அன்அவேரா இருக்கிறது, இதெல்லாம் தான் ஒரு சின்ன டிசீஸை பெரிய டிசீஸ்ல கொண்டு போய் நம்மளை நிறுத்தி ஒரு லைஃப் லாங் ட்ரீட்மெண்ட் எடுக்க வைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுது. ஸோ ஆஸ் அ லேடிஸ் நமக்கு நம்மளோட ஹெல்த் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுங்கிறது வந்து அம்மா சிக்காரப்போ நமக்கு தெரியும். எப்பவுமே அம்மா சிக்கானா வீட்டில் எல்லாமே கொலாப்ஸ் ஆயிரும். ஸோ அந்த மொமெண்ட்டை தான் நம்ம இப்போ எடுக்கணும். ஓகே, அம்மா சிக்கானா நமக்கு சாப்பாடு கிடைக்காது, ட்ரெஸ் கிடைக்காது, அடுத்தடுத்து நம்மளோட எல்லா ஹேர்டில்ஸும் அங்கதான் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கு. எஸ்பெஷலி நம்ம கொஞ்சம் சமாளிச்சிருவோம். வீட்டில் இருக்கிற மென் யாருமே அவங்களுக்கு சமைக்க தெரியாது, துவைக்க தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம எய்ம் பண்ண வேண்டியது ஒரு ஃபீமேலோட ஹெல்த் ஃபேமிலியில எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது தான். ஸோ சிம்டம்ஸ், அதாவது ஒரு சாதாரண வியாதியை நம்ம எப்படி ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சா நூறு சதவீதம் நம்மளால ட்ரீட் பண்ணிக்க முடியுமோ அந்த தான் நம்ம இப்போ எய்ம் பண்ண போறோம். சரிங்களா? இந்த ஏஜ் குரூப்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சோம்னா யூஸ்வலா என்ன, உங்களோட யங் ஏஜ்ல நீங்க என்ன ஃபேஸ் பண்ணுவீங்க? First of all irregular cycles தான் ஃபேஸ் பண்ணுவீங்க. பீரியட்ஸ்ல கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு, பீரியட்ஸ் ஹெவியா இருக்கு, பிளஸ் உங்களோட சைக்கிள் சரியில்லை, நான் வெயிட் போடுறேன், எனக்கு ஹிர்சுட்டிசமா இருக்கு, அதாவது எக்ஸசிவ் ஹேர் இருக்கு பாடியில, நான் என்ன பண்ணிக்கணும் டாக்டர்? இதுதான் இந்த ஏஜ் குரூப்ல ஃபர்ஸ்ட் காமனஸ்டா நம்ம பாக்குறோம். அதுக்கு என்ன ஆரம்ப காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஃபுட் ஹேபிட்ஸ் தான், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். இப்போ எங்க பார்த்தாலும் நம்மளுக்கு வெளியில இப்படி கால் எடுத்து வச்ச உடனே அடுத்து என்ன நம்ம பாக்குறோம், அடுத்து என்ன போறோம், எங்க கேஃபடேரியா போறோம், அடுத்து என்ன சாப்பிட போறோம், அடுத்து என்ன junk. First and foremost junk தான். வேற எதையுமே நீங்க எல்லாம் யாரும் நம்ம தொடறதே கிடையாது. ஈவன் நான் கூட வெளியில போனோடனே ஆசையா இருக்கும், நம்ம அதை பார்த்தோன்னே சாப்பிட்டுருவோமா சாப்பிட்டுருவோமா, ஒரு ஒரு கேக் சாப்பிடுவோமா, ஒரு பேஸ்ட்ரி சாப்பிடுவோமா, அப்படிதான் நமக்கு தோணுது. ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு கேலரிஸ் இருக்கு, அதுக்கு பின்னாடி என்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கு, அது நம்ம ஹெல்த்தை எப்படி இம்பாக்ட் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்றதே இல்லை. இப்போ ஒரு பீஸா சாப்பிட போறோம் அப்படின்னா அதுல எவ்வளவு ஹை கேலரி இருக்கு, நம்ம பாடிக்கு தேவையில்லாத தடவை ரொம்ப டூ மச் ஆஃப் கேலரிஸ் இருக்கு. அப்ப என்ன ஆகும், நாள் பட நாள் பட நம்ம சாப்பிட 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 நம்மளோட பாடி வெயிட் ஃபர்ஸ்ட் இனிஷியலா ஸ்டார்ட் ஆகும். ஹெவி வெயிட் ஹெவி வெயிட் தான் இப்ப இருக்கிற எல்லா டிசீஸ்க்கும் காரணம். பிபி வர்றது, சுகர் வர்றது, ஏர்லியரா கேன்சர் வர்றது, எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் என்ன, வெயிட். ஸோ வெயிட்டை ரெடியூஸ் பண்றதுக்கு நம்மளோட டயட் பேட்டர்ன் எப்படி மாத்திக்கணும், அதுதான் ஃபர்ஸ்ட். என்ன பண்ணணும், ஹை கார்போஹைட்ரேட், அரிசி அரிசி வகைகள் பிளஸ் கார்போஹைட்ரேட் ரிச் டயட்ஸ், அதை எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு ட்ரை பண்ணணும். கண்டிப்பா சாப்பிடாம இருக்க முடியாது, ஆனா அளவா எடுத்துக்கிட்டு மத்த புரோட்டீன் ரிச் டயட், புரோட்டீன் எதுல எல்லாம் இருக்கு, மீட்ல இருக்கு, ஃபிஷ்ல இருக்கு, எக்ல இருக்கு, பருப்பு வகைகள் சாதாரணமா அம்மா கொடுக்குற பருப்புல இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், பருப்பு எனக்கு பிடிக்காது, ஃபர்ஸ்ட் அதை ரிஜெக்ட் பண்ணிடுவோம். அப்படி கிடையாது. ஸோ பருப்புல என்ன any dal which has so much of proteins. So நமக்கு பாடிக்கு தேவையானது கொஞ்சமா எனர்ஜி இருக்கணும், நிறைய புரோட்டீன் இருக்கணும், நல்ல நியூட்ரிஷியஸா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் தான் நம்மளோட டயட்ல இருக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்க உங்க ஏஜ் குரூப்ல எஸ்பெஷலி இந்த ஏஜ்ல அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்க மூவ் ஆக போறீங்க, அடுத்த டிகிரி, அடுத்து மேரேஜ், ஃபேமிலி லைஃப்குள்ள போக போறீங்க. அப்போ உங்களோட டயட் பேட்டர்னை இங்கிருந்தே நீங்க சரி பண்ணாதான் நம்ம மேரேஜ்க்கு அப்புறமும் எந்த ப்ராப்ளமும் இல்லாம நம்ம அடுத்த ஸ்டெப்பை நம்ம லீட் பண்ண முடியும். பிரெக்னன்சி, டெலிவரி இதெல்லாம் நிறைய இருக்கு. ஸோ உங்களோட டயட் பேட்டர்னை high protein, low carbohydrate, rich in nutrition, இதுதான் உங்களோட ஃபர்ஸ்ட் எய்மா இருக்கணும். இது ஒரு அட்வைஸ் மாதிரி கேட்க கேட்க ஒரு மாதிரி இருக்கும் கொஞ்ச நேரத்துக்கு. ஆனா இந்த இயர்ல இப்ப தெரியாது, இந்த ஏஜ் குரூப்ல இன்னொரு ஃபியூ இயர்ஸ் கிராஸ் பண்ண உடனே உங்களுக்கு தெரியும், ஓ இதனோட இம்பார்ட்டன்ஸ் நம்ம எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கு அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களோட டயட் அண்ட் பர்சனல் என்ன சொல்றது, பர்சனல் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். அடுத்து கொஞ்சமாவது நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும். என்ன எக்ஸசைஸ்? சாதாரணமா வாக் பண்ணாவே போதும். நம்ம வந்து கிளம்பி வர நேரத்துல அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சா பஸ் ஏறதுக்கு கொஞ்ச நேரம் நடப்போம்ல, அந்த நடையை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக் பண்ணி ஒரு பஸ் ஏறி வர போறோம் அப்படின்னா அதுல கொஞ்சம் நம்ம எனர்ஜி லூஸ் பண்ணலாம். நம்மளோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்புறம் மென்டல் ஹெல்த், எப்பவும் படிச்சுக்கிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபோன்ல, முக்கியமா படிக்கிறதுக்காக இல்லை, மற்றதை பார்க்கறதுக்காக. ஸோ முக்கியமா ஃபோன்ல இருக்கிறது உங்களுக்கு தெரியாது இந்த ஏஜ்ல என்ன நடக்கும்னு. லாஸ் ஆஃப் ஸ்லீப் அதுதான் மோஸ்ட் காமனஸ்ட் டிசார்டர். இப்போ ஃபோன் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு ஃபோபியாஸ்லாம் வந்துருச்சு, அதுக்கு நேம் எல்லாம் வந்துருச்சு, யூடியூப் பார்க்கறதுக்கு டிசீஸ் பேரெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. Twelve o'clock midnight, one o'clock midnight, இவ்வளோ நேரத்துல ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுக்கிட்டே ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன ஆகும்? நம்ம பாடிக்கு தேவையான ஹார்மோன்ஸ் ஆக்சுவலி தூங்கணும். அந்த நேரத்துக்கு பாடி கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கணும், மைண்ட் ரெஸ்ட் எடுக்கணும். அப்பதான் அடுத்த நாள் நம்மளோட ஆக்டிவிட்டிஸை கரெக்டா பிளான் பண்ண முடியும். ஒண்ணு அதுக்காக மட்டும். ரெண்டாவது, நைட்ல தான் சில ஹார்மோன்ஸ் வேலை பார்க்கும், பகல்ல தான் சில ஹார்மோன்ஸ் வேலை பார்க்கும். சில ஹார்மோன்ஸ் இருந்தாதான் நம்மள நல்லா ஹெல்த்தியா எனர்ஜெட்டிக்கா டே டைம்ல கீப் அப் பண்ண முடியும். அப்படிங்கறதெல்லாம் நிறைய டைம் நைட் ஸ்லீப்ல கிடைக்காது. நைட் ஸ்லீப் இல்லா இருக்கிறப்போ அது நமக்கு வந்து கிடைக்க போறது இல்லை. ஸோ அப்ப என்ன பண்ணும்? Adequate sleep, minimum eight hours sleep. Screen டைமை கண்டிப்பா குறைக்கணும், எஸ்பெஷலி இந்த ஏஜ் குரூப்ல. எஸ் கிட்ஸ் இன்னும் மோசம், ஃபோன் இருந்தாதான் சாப்பிடுறது, ஃபோன் இல்லைன்னா சாப்பிட மாட்டோம், ஸ்கூலுக்கு போக மாட்டோம், அதை பண்ண மாட்டோம், இதை பண்ண மாட்டோம். ஸோ ஸ்கிரீன் டைமை குறைக்க முடியுதான்னு பார்க்கணும் ரெண்டாவது. அடுத்து இப்ப சொன்னதுக்கு அப்புறம் அடுத்து காமனஸ்ட் சிம்டம்ஸ் என்ன ஒரு லேடிஸ்க்கு? இதெல்லாம் காமன் தான், ஆனா எதை தாண்டறப்போ அது அப்நார்மல், ஸோ that நம்ம டாக்டர் போய் மீட் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு நிறைய பேத்துக்கு தெரியறது இல்லை. நீங்க உங்க ஏஜ் குரூப்ல பார்த்தோம்னா மோஸ்ட் காமனா சொல்றது என்ன? ரொம்ப வெள்ளப்படுது. ஒண்ணு, வெள்ளப்படுறது நார்மல் தான். அதுல எப்ப வரைக்கும் நார்மல் அப்படின்னு உங்களுக்கு தெரியணும். ஒண்ணு, ஸ்மெல் இல்லாமையும் ரொம்ப நனையாமையும் கேர்டியா இல்லாமையும் டிசீஸோட, அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜோட கலர் மாறாம இருந்தாலும் அது நார்மல் தான். இல்ல ரொம்ப அரிப்பு இருக்கு, ரொம்ப ஸ்மெல் இருக்கு, ரொம்ப ப்ரொஃப்யூஸா படுது அப்படின்னா அது அப்நார்மல் அப்படின்னு தெரியணும். அது இப்ப தெரியாது. ஒரு பீரியட் ஆஃப் டைமுக்கு அப்புறம் வந்து ட்ரீட் பண்ணாம விட்டுக்கிட்டே விட்டுக்கிட்டே போனப்போ நம்மளோட யூட்ரஸ், you உங்களுக்கு தெரியும்ல, கருப்பை கருப்பை சினைப்பைகள் இருக்கு, சினைப்பையும் கருப்பையும் கனெக்ட் பண்றதுக்கு டியூப் இருக்கு. இந்த டியூப் தான் நம்மளோட ஃபர்டிலிட்டிக்கெல்லாம், அதாவது குழந்தை பேருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த டியூப் தான். ஒரு பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் லோக்கல் இன்ஃபெக்ஷன், அதாவது வெஜனல் இன்ஃபெக்ஷன் இருக்க இருக்க அந்த டியூப் எஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா பிற்காலத்துல அதுதான் குழந்தை பிறப்புக்கு தேவையான ஒரு ஒரு டியூபை வந்து நம்ம இன்ஃபெக்ஷன்னால கருக்குழாய் அடைப்பு நடந்து குழந்தை பிறப்புக்கான தடையை கொடுக்கறது. ஸோ அப்ப அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இங்க இருக்கிற சின்ன சின்ன இன்ஃபெக்ஷனை ட்ரீட் பண்றப்போ பின்னாடி நமக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரிதான் ஓவரிஸ். இப்ப பாலிசிஸ்டிக் ஓவரிஸ்ன்னு சொல்றீங்கல்ல, அது எதனால வருது? ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம நிறைய வேலைகள் நம்ம சொன்ன மாதிரி பண்றது, ஒபிசிட்டி, நிறைய ஸ்கிரீன் டைம், இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டியை கிரியேட் பண்ணும். சாதாரணமா நமக்கு சைக்கிள்ஸ் எவ்வளவு நாளுக்கு ஒரு தடவை வரலாம்?
So twenty eight to thirty days நமக்கு சாதாரணமா இருக்கலாம். அதுல இருந்து செவன் டேஸ் முன்னாடி செவன் டேஸ் பிந்தி இருக்கலாம். அதாவது twenty one days to thirty five days வரைக்கும் ஓகே தான், இது நார்மல். இதை தாண்டி ரொம்ப முன்னாடி வந்தாலோ ரொம்ப பிந்தி பிந்தி போனாலோ கண்டிப்பா நம்ம அதை பார்க்கணும்னு அர்த்தம். ஒரு ஏஜ் குரூப், அதாவது ஏஜ் அட்டன் பண்ணி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இந்த இர்ரெகுலாரிட்டி இருக்கலாம். அதே மாதிரி பீரியட்ஸ் நிக்க போற சமயத்துல நம்மளோட அம்மாக்கெல்லாம் ஒரு ஃபார்ட்டி நைன் ஆகிறப்ப கொஞ்சம் இர்ரெகுலாரிட்டி நடக்கலாம். அந்த மாதிரி இர்ரெகுலாரிட்டி ஓகே தான், அது வந்து ஏஜ் ரிலேட்டட் சேஞ்சஸ் நம்ம சொல்லுவோம். அதையும் கூட நம்ம எவாலுவேட் பண்ணி ஒன்றும் இல்லையான்னு பாத்துடணும். ஒண்ணு, இந்த இர்ரெகுலாரிட்டியோட எவ்வளவு நாளுக்கு நம்ம ப்ளீடிங் இருக்கலாம்? சாதாரணமா எவ்வளவு நாளுக்கு நமக்கு ப்ளீடிங் இருக்கலாம்? ஒரு மேக்சிமம் ஃபைவ் டேஸ், மேக்சிமம் தள்ளி போனா செவன் டேஸ் ஓகே. ஒரு நாளைக்கு நமக்கு எயிட்டி எம்எல் ப்ளீடிங் தான் அலௌட், அதாவது ஒரு three to four pads okay தான். அதுக்கு மேல ஹெவி ப்ளீடிங் இருந்தாலோ, நிறைய பேட் சேஞ்ச் பண்ற மாதிரி இருந்தாலோ, கிளாட் கிளாட்ஸா நமக்கு ப்ளீடிங் வந்தாலோ, கிளாட் அப்படின்னாவே என்ன அர்த்தம்? நிறைய ப்ளீடிங் ஆகுது, அதெல்லாம் சேர்ந்து கிளாட் ஆயிடுது. அப்போ ஒரு கிளாட்டோட மெஷர்மெண்ட் எடுக்கிறப்போ அது ரொம்ப ஜாஸ்தி ப்ளீடிங்னு அர்த்தம். ஸோ சின்ன கிளாட்டா இருந்தாலும் சரி பெரிய கிளாட்டா இருந்தாலும் சரி நிறைய ப்ளீடிங் போகுது அப்படின்னா கண்டிப்பா அதை ட்ரீட் பண்ணணும். அதை ட்ரீட் பண்ணாம விட்டா என்ன ஆகும் நமக்கு? நிறைய பேர் உங்களோட மித் என்னன்னா, பீரியட்ஸ் நிறைய போனா பரவாயில்ல, நிறைய நாளுக்கு போனா பரவாயில்ல, நிறைய போனாதான் அதெல்லாம் ஷெட் ஆகும், நான் ஃப்ரெஷ்ஷா இருப்பேன் அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோம். ஆனா அப்படி கிடையாது. நம்மளோட பீரியட்ஸ் நிறைய போறதுக்கு முன்னாடி நம்மளோட ஓன் பாடியில உள்ள பிளட் தான், எப்படி கையை கட் பண்ணிட்டா ப்ளீடிங் வருதோ அதே மாதிரிதான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் அந்த யூட்ரஸ், அதாவது கர்ப்பப்பை வந்து சுருங்கி விரிஞ்சு ப்ளீடிங்கை கண்ட்ரோல் பண்ணும். ரொம்ப ப்ளீடிங் போகுதுன்னா என்ன அர்த்தம்னா அந்த சுருங்கி விரியறதுல கொஞ்சம் மாற்றங்கள் நடக்குது. அதனால நமக்கு இருக்கிற நார்மல் ப்ளீடிங் தான், நமக்கு இருக்கிற நார்மல் பிளட் தான் நம்மளோட பீரியட்ஸோட சேர்த்து போகுது. இப்படியே விட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும்? ரத்த சோகை, ஹீமோகுளோபின் கம்மியாயிரும். ஆறு கிராம், அஞ்சு கிராம், நாலு கிராம்னு வர்றப்போ அப்புறம் நமக்கு பிரீத்திங் டிஃபிகல்ட்டி, வேலை செய்ய முடியாது, படிக்க முடியாது, தூங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஜென்ரல் வீக்னஸ் எல்லாம் ஆரம்பிக்கும். ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல நம்ம அதுக்காக போய் பிளட் போட வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு விடணும்னு அவசியம் இல்லை. So cut off from the beginning, அதுதான் ப்ரிவென்ஷன் தான் இங்க இம்பார்ட்டன்ட். சின்ன விஷயமா இருக்கும், நம்ம அதை இக்னோர் பண்ணுவோம், அதுதான் ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல பெருசா வந்து நிற்கும். ஸோ அதனால த்ரீ டு ஃபைவ் டேஸ்க்கு மேலேயோ ஹெவி ப்ளீடிங் போனாலோ கண்டிப்பா நீங்க டாக்டரை மீட் பண்ணணும் அப்படிங்கிறது. நீங்க மட்டும் இல்ல, உங்க வீட்டுல ஃபேமிலி, நம்மளோட அம்மா, அக்கா, சிஸ்டர்ஸ், பக்கத்து வீட்டுக்காரங்க, இது யாராவது இந்த மாதிரி சொல்றப்ப நீங்க சஜஸ்ட் பண்ணணும், இது அப்நார்மல், நமக்கு தெரியணும், நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஒயிட் டிஸ்சார்ஜ் சொல்லியாச்சு, ப்ளீடிங் சொல்லியாச்சு, பிசிஓடி இப்போ காமனா பிசிஓடி வந்தாச்சு. த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் நமக்கு பீரியட்ஸே வரலன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நேரம் நமக்கு எக்ஸ்ட்ரா ஹார்மோன்னால கர்ப்பப்பை லைனிங் ரொம்ப வளரும். எல்லாரும் சொல்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, நாலு மாசம் வரல ஆனா ப்ளீடிங் பதினஞ்சு நாள் போயிட்டே இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ திக்னஸ் இருக்கும், அவளையும் ஷெட் பண்றதுக்கு அவ்வளோ டைம் எடுக்குது. அது கூட நம்மளோட நார்மலா இருக்கிற பிளட்டும் போகும். அப்ப என்ன ஆகும்? பதினஞ்சு நாள் ப்ளீடிங் போக போக அவங்களோட பாடியில என்ன இருக்கும்? நியூட்ரிஷனே இருக்காது, ஹீமோகுளோபின் இருக்காது, blood loss, anaemia plus associated symptoms.
எதனால பிசிஓ வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளோட சாப்பிட்ற எல்லா விஷயங்களும், ப்ளஸ் ஃபோன் பார்க்கறது, நைட்ல தூங்காம இருக்கிறது, இதுவே வெயிட் கெயினையும் இம்ப்ரூவ் பண்ணும். ஏன் பிசிஓன்னு சொல்றேன்னா, பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் அப்படிங்கிறது என்னன்னா, நமக்கு நேச்சுரலா ஒரு ரெண்டு மூணு ஃபாலிக்கல் வளர்ந்து, அதாவது கருமுட்டைகள் வளர்ந்து ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா மெச்சூர் ஆகி அதிலிருந்து ஹார்மோன் வந்து நமக்கு பீரியட்ஸ் ரெகுலரா வரும். இந்த பாலிசிஸ்டிக் ஓவரி நேச்சர்ல என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மல்டிபிள் ஒரு பத்து பதினஞ்சு கருமுட்டைகள் செலக்ட் ஆகும், எல்லாமே ஒரு பாதி ஸ்டேஜ்ல நின்றும், எதுவுமே மெச்சூர் ஆகாது, எதுவுமே நல்லாவும் வளர மாட்டேங்குது, செகண்ட் ஹாஃபுக்கு தேவையான ஹார்மோனும் ரிலீஸ் பண்ண மாட்டேங்குது. அப்போ இந்த நடுவுல அரெஸ்ட் ஆன எல்லா ஃபாலிகுல்ஸும் எப்ப ஸ்கேன் பண்ணாலும் சிஸ்ட் சிஸ்டா தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது. செயின் கோத்த மாதிரி, செயின்ல மாலை கோத்த மாதிரி எப்படி இருக்கும், முத்து மாலை கோத்தா எப்படி இருக்குமோ அப்படிதான் ஸ்கேன்ல பாக்குற எல்லா டைமும் பாலிசிஸ்டிக் ஓவரி தெரியும். அப்ப அதை பார்த்தோன்னே நமக்கு டென்ஷன், இது என்ன ஆகும், இது என்ன ஆகும், அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா, அதுல இருக்கிற ரீடைன்டு ஃபாலிக்கல்ல இருந்து தேவையில்லாத ஹார்மோன், தேவையில்லாத ஹார்மோன் இல்ல, எக்ஸஸ் ஆன ஹார்மோன் எஸ்ட்ரோஜன் வந்து ரொம்ப சுரந்துகிட்டே இருக்கும். அது சுரக்க சுரக்க என்ன ஆகும், கர்ப்பப்பை லைனிங் அந்த அளவுக்கு ஈக்குவலா வளரும். இங்கதான் அடுத்த ஹார்மோனே இல்லையே, ப்ரொஜெஸ்டின்னு சொல்ற ஹார்மோனே கிடையாது. அப்ப என்ன ஆகும், அது வித்ட்ராவல் கொண்டு வரவது, அதாவது பீரியட்ஸ் வர மாட்டேன்னுது. ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல ஓவர் க்ரோத் ஆகி அதனால தாங்கவே முடியலன்னு தன்னே ஷெட் ஆகுது. அந்த ப்ளீடிங் வந்து ரொம்ப ஹெவியாகவும் ப்ரொஃப்யூஸாகவும் இருக்கும், ஏன்னா மற்ற ஹார்மோன்ஸ் இல்லாததுனால. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் தான். ரெண்டாவது உங்களோட மெயின் வெயிட்ல இருந்து five percent to ten percent வெயிட்டை குறைக்கிறது தான். இது ரெண்டுமே இன்டைரக்டா சைக்கிள் மாதிரி நடந்துகிட்டே இருக்கும். பாலிசிஸ்டிக் ஓவரி இருக்கும், ஒபிசிட்டி வரும், அதனால இர்ரெகுலாரிட்டி வரும், அடுத்து ஹார்மோன் இம்பேலன்ஸ், அப்படி சுத்தி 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 நடந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட்டை நீங்க பிரேக் பண்ணாலோலியே உங்க பாலிசிஸ்டிக் ஓவரி நேச்சரை மாற்ற முடியாது. அண்ட் ஈவன் உங்களோட ஃபைவ் பர்சன்ட் டென் பர்சன்ட் வெயிட்டை குறைச்சதுக்கு அப்புறமா எப்ப ஸ்கேன் பண்ணாலும் இதே மாதிரி சிஸ்டிக் சிஸ்டிக்கா நமக்கு தெரியும். அன்லெஸ் சைக்கிள்ல திருப்பி இர்ரெகுலாரிட்டி வந்தாலோ ப்ரொஃப்யூஸ் ப்ளீடிங் இல்லைன்னாலோ நம்ம அதை ட்ரீட் பண்ண வேண்டாம். ஓகே, இது செகண்ட் பாயிண்ட். அப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போக வேண்டியது என்னன்னா, இந்த ஏஜ் குரூப்ல நம்ம ஒரு ஒரு nine nine years to ten இயர்ஸ்ல இருந்து வேக்சினேஷன் நம்ம ப்ரிவென்ட் பண்றதுக்காக போடுறது. எதுக்காக? கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கான வேக்சினேஷனை நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே போடுறது பெட்டர். கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டா அதனோட எஃபிகசி இன்னமும் நல்லா இருக்கும். அதாவது கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பை ரொம்ப ரொம்ப almost ninety five to ninety seven percent cut down பண்ணும். இல்ல நான் இனிமே தான் போட்டுக்க போறேன் அப்படின்னா நம்ம எப்ப வேணா போட்டுக்கலாம். நைன்த் இயர்ல இருந்து தொடங்கலாம். உங்க சிஸ்டர்ஸோ இல்ல நீங்களோ போடுறது வந்து இந்த ஏஜ் குரூப்ல போடுறது பெட்டர். ஹெச்பிவி வேக்சினேஷன் அப்படிங்கிறது இப்ப எல்லாரும் கேம்பெயின் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதை பத்தி அவேர்னஸ் இருக்கும், இருக்கணும் கண்டிப்பா. அந்த வேக்சின் இப்போ முன்னாடி எல்லாம் த்ரீ இன்ஜெக்ஷன்ஸ் நம்ம போட்டுட்டு இருந்தோம். இப்போ நமக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போதும் அப்படின்னு கைட்லைன் சொல்லியிருக்கு லேட்டஸ்டா. அட்லீஸ்ட் அந்த ஒரு இன்ஜெக்ஷன் போடுறப்போ நம்ம ஃபேமிலி லைஃப்குள்ள என்டர் ஆகுறப்போ his human papilloma virus, அந்த வைரஸ் தான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு நமக்கு கேன்சரை கிரியேட் பண்றதுக்கான வைரஸ். அதை இப்பவுமே போடுறப்போ அதனோட தாக்கத்திலிருந்து நம்மளை தற்காத்துக்க முடியும். ஸோ நீங்க எல்லாம் உங்க ஃபேமிலி லைஃபுக்கு போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா எடுத்திருக்க வேக்சின் வேக்சின் வந்து ஹியூமன் பாப்பிலோமா வேக்சின் ஒன்னு. ரெண்டாவது ரூபெல்லா வேக்சின். ரூபெல்லா வேக்சின் அப்படின்னா ரூபெல்லாங்கிறது ஒரு சாதாரண ஒரு சின்ன ஃபீவர் தான். அந்த ஃபீவர் நம்மள இருந்து எப்படி அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது அப்படின்னா நம்மளோட பிரெக்னன்சியை அதை அஃபெக்ட் பண்ணும். குழந்தைக்கு நம்மகிட்ட இருக்கிறப்போ குழந்தையும் அது பாதிப்படையும். நம்மளோட வைரஸ் அந்த ஃபீவர் அப்ப வந்திருக்காது, முன்னாடி எப்பமாவது வந்து நம்மளோட பாடியில ஆன்டிபாடிஸ் இருந்துட்டே இருக்கிறப்போ நம்ம கன்சீவ் ஆகிறப்போ நம்மளோட பேபிக்கு அது நம்மள்ட்ட இருந்து டிரான்ஸ்போர்ட் ஆகி அதுல இருந்து அபார்ஷன்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு. ஸோ நீங்க பண்ண வேண்டியது அடுத்து ரெண்டு இந்த ரெண்டு வேக்சினேஷன் போட்டுட்டு உங்களோட ஃபேமிலிக்குள்ள கல்யாணம் கல்யாணத்துக்கு முன்னாடி இதை நம்ம போட்டுறணும். அடுத்த ஸ்டேஜ். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன பண்ண போறோம் அப்படின்னா ஸ்கிரீனிங். சாதாரணமா இப்போ நமக்கு first and foremost cancer screening தான். யங் ஏஜ்ல நமக்கு மெலிக்னன்சியை முன்னா முன்னாடியெல்லாம் நம்ம என்ன நினைப்போம், நம்ம தாத்தா பாட்டிக்கு இருக்கு அறுபது வயசுல கேன்சர் வருது. இப்ப அப்படி கிடையாது. நம்மளோட என்வாயன்மெண்ட் டோட்டலி சேஞ்ச்டு. ஏன்னா ஃபுல்லி கம்ப்ளீட்லி பொல்யூட்டட். ஒன்னு நம்ம சாப்பிட்ற டயட்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம யூஸ் பண்ற மொபைல் போன்ஸ்ல இருந்து எல்லாமே கார்சினோஜெனிக். எங்கிருந்தாவது நம்ம கார்சின் கார்சினோஜென்ஸை ப்ரிவென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்த்தா கூட இமேஜின் பண்ண முடியல, பண்ண முடியுமான்னு நமக்கு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளோட லைஃப்ல அது மிங்கிள் ஆயிடுச்சு. எல்லாத்துலயும் பொல்யூஷன். நம்ம அரிசியிலிருந்து நம்ம யூஸ் பண்ற பருப்பு, காய்கறி, கீரை என்ன நீங்க எடுத்தாலும் அதுல கண்டிப்பா ஒரு கார்சினோஜன் நம்ம பார்க்க முடியும். ஆனா அதுல இருந்து எப்படி தற்காத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு நம்ம பண்ண வேண்டியது ஸ்கிரீனிங் டெஸ்ட். ஸ்கிரீனிங் டெஸ்ட்னா என்ன, நம்ம ஒரு டிசீஸ் வர்றதுக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்சு ஏர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சா நல்ல ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கியூர் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம இப்ப ப்ரூவ் ஆயிருக்கு. அதுக்கு என்னெல்லாம் பண்ணிக்கணும் அப்படின்னா, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இல்ல கல்யாணம் ஆகி ஒரு த்ரீ இயர்ஸ்ல இருந்து பாப்ஸ்மியர் டெஸ்ட் அப்படின்னா கருப்பை வாய் புற்றுநோய்க்கான பரிசோதனை, பாப்ஸ்மியர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாப்ஸ்மியரை எவ்ரி த்ரீ இயர்ஸ் நம்ம எடுக்கணும். இப்போ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர் ஓல்டு ஒரு லேடி வராங்க, நம்ம ஒரு பாப்ஸ்மியர் எடுக்கிறோம். அந்த பாப்ஸ்மியர் நார்மல் அப்படின்னு நம்ம ரிப்போர்ட் வந்துடுச்சுன்னா அடுத்து எவ்ரி த்ரீ இயர்ஸ் அந்த லேடி எடுத்துக்கிட்டே இருக்கணும். எவ்வளவு வருஷம் வரைக்கும்? அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும். எதை இந்த பாப்ஸ்மியர் என்ன சொல்லும்? நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்னால வர்ற கார்சினோமா சர்விக்ஸ், அதாவது கருப்பை வாய் புற்றுநோயை முன்னாடியே நமக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கும். எப்படி எல்லா டிசீஸ்க்கும் ஒரு ஆரம்ப கட்டம் இருக்கிற மாதிரி எல்லா கேன்சருக்கும் ஒரு ப்ரீ மெலிக்னன்ட் ஸ்டேஜ், அதாவது கேன்சருக்கான அறிகுறிகள் தெரிகிற ஒரு ஸ்டேஜ், லைட்டான கேன்சர், பார்டர் லைன் கேன்சர்ஸ், அடுத்து ஃபுல் ப்ளோன் கேன்சர். நம்ம ஆரம்பத்திலேயே இந்த கேன்சருக்கான அறிகுறிகள் ஏதாவது கண்டுபிடிச்சோம்னா அதற்கான வைத்திய முறைகள் எடுக்கிறப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த மெலிக்னன்ட் கேன்சர், அதாவது ஸ்டேஜ் த்ரீ ஸ்டேஜ் ஃபோர் கேன்சர்ல இருந்து நம்மளை தற்காத்துக் கொள்ள முடியும்.
ஸோ அதுதான் இந்த Pap smear first and foremost. அடுத்து இந்த ஏஜ்ல இருந்து பண்ண வேண்டியது பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன். இந்தியால நம்மளோட இந்தியால இல்ல வேர்ல்ட் வைட் இப்போ உள்ள கேன்சர்ல ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் ஃபீமேல்ஸ்ல இருக்கிறது சர்வைக்கல் கேன்சர், அதாவது கருப்பை வாய் புற்றுநோய். அதுக்காக தான் இப்போ கவர்மெண்ட் வந்து பல இனிஷியேட்டிவ் எடுக்குது. ரூரல் ஏரியாஸ்ல வாலண்டரியா போய் பாப்ஸ்மியர் எடுக்கிறது, பிஹெச்சி சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சின்ன கிளினிக் பிஹெச்சின்னு சொல்லுவாங்க, அங்க கூட பாப்ஸ்மியரை அவைலபிள் பண்ணிருக்கு. அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் லெவல், அதாவது ஸ்டெயின் போட்டு பார்க்குற டெஸ்ட் எல்லாமே சாதாரணமா பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல கிடைக்கும், பிஹெச்சில கிடைக்கும். மற்ற இடத்துல போய் நம்மளால பண்ணிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் நம்ம பக்கத்துல இருக்கிற பிஹெச்சில போய் எங்களுக்கு பாப்ஸ்மியர் எடுக்கணும், அடுத்த ஸ்டேஜ் நாங்க பாத்துக்கணும் அப்படின்னு நம்மளே வாலண்டரியா போய் பாப்ஸ்மியர் பண்றது நல்லது. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் சர்வைக்கல் கேன்சருக்கு இது ஒன்று தான் ஸ்கிரீனிங் டெஸ்டா இருக்கு. இந்த ஸ்கிரீனிங்கை நம்ம கண்டுபிடிக்கிறப்போ ஏர்லி கேன்சரா இருந்தா ஆல்மோஸ்ட் நமக்கு சர்ஜிக்கலா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால ஆல்மோஸ்ட் நைன்டி நைன் பர்சன்ட் நம்மளால கியூர் பண்ணிக்க முடியும். ஈவன் கொஞ்சம் லேட்டா கண்டுபிடிச்சாலும் சர்வைக்கல் கேன்சருக்கு உரியது வந்து சர்ஜிக்கலா மேனேஜ் பண்ண முடியலனாலும் கரண்ட் நம்ம ரேடியோ தெரப்பின்னு சொல்றோம் இல்லைங்களா, ரேடியோ தெரப்பில நல்லா கேட்கக்கூடிய, அதாவது கம்ப்ளீட்டா ஆல்மோஸ்ட் நியர் நியர் ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நமக்கு கியூர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றக்கூடிய கேன்சர்ல இதுவும் ஒரு type of cancer. So breast cancer அடுத்து பிரெஸ்ட் கேன்சர் யங் ஏஜ்லயே நம்மளால பார்க்க முடியுது. யங் பிரெஸ்ட் கேன்சருக்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னா, மார்பிள சின்னதா நம்ம கட்டி பார்க்கறது, அப்புறம் மார்பிள் இருந்து நிப்பிள்ல இருந்து பால் மாதிரி தண்ணி மாதிரி பிளட் மாதிரி வர்றது, அதெல்லாம் நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்கிறப்போ ஏர்லியரா கண்டுபிடிச்சா நம்ம அந்த பாட்டை நம்ம எடுத்துட்டு அடுத்து ஏதாவது ரேடியோ தெரப்பி கீமோதெரப்பி ஏதாவது போற மாதிரி இருந்தா அடுத்த ஸ்டேஜுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளால கியூர் பண்ணிக்க முடியும். இதை எப்ப இருந்து பண்ண ஆரம்பிக்கணும், எப்படி நான் பாப்ஸ்மியர் சொன்னேன் இருபத்தஞ்சு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இதுவும் இருபத்தஞ்சு வயசுல இருந்தே ஆரம்பிக்கிறது நல்லது. ஏன்னா இருபத்தஞ்சு வயசு பொண்ணுங்களுக்கும் நம்ம வந்து கேன்சர் பாக்குறது இல்ல, ஆனா ஃபைப்ரோ அடினோமா ஃபைப்ரோ அடினோசிஸ் அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு கேன்சரா இருக்குமோ கேன்சரா இருக்குமோ நிறைய கேர்ள்ஸ் வர்றதை நாங்க பாக்குறோம். அப்ப நம்ம ஸ்கிரீன் பண்றப்போ ஸ்கிரீனிங் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன். மாசத்துல ஒரே ஒரு நாள் பீரியட்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணணும். அதை எப்படி பண்ணிக்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம ஓப்பன் அவுட் பண்ணிட்டு நம்ம மார்பு ரெண்டு ஒரே மாதிரி இருக்கா, நிப்பிள் நிப்பிள்னா புரியுதுல்ல உங்களுக்கு, அந்த போர்ஷன் அந்த போர்ஷன் வந்து நமக்கு உள்ள போகாம, அதாவது கேன்சர்ல வந்தா என்ன ஆகும்னா உள்ள போயிடும், உள்ளுக்குள்ள இன்டென்ட் ஆகி நிற்கும். ஸ்கின்ல ஏதாவது சேஞ்ச் தெரியுதா, பால் மாதிரி தண்ணி மாதிரி ஏதாவது வருதா, அழுத்தி எல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கணும். அடுத்து ரெண்டு கையும் மேல தூக்கிட்டு இதே சேஞ்சஸ் நம்ம கண்ணாடியில ஏதோ தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கடுத்து படுத்துட்டு ரைட் ஹேண்ட் வச்சு லெஃப்ட் பிரஸ்டையும் லெஃப்ட் ஹேண்ட் வச்சு ரைட் பிரஸ்டையும் நம்ம பால்பேட் பண்ணி பார்க்கணும். நான் வேணா அந்த உங்களுக்கு வீடியோ நான் வச்சிருக்கேன், அதை உங்களுக்கு காட்டுறேன், so that you can teach your parents also. ஓகேங்களா?
ரெண்டு காப்பா நமக்கு ஏதாவது கட்டி மாதிரியோ சின்ன சின்ன மாசம் மாசம் பண்றதுல ஏதாவது சேஞ்ச் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்க டாக்டர் அப்ரோச் பண்ணணும். ஏன்னா நிறைய பிரெஸ்ட் கேன்சரை எப்ப நம்ம பாக்குறோம்னா பெரிய கட்டியா எப்ப இருந்து இருக்கு அப்படின்னு கேட்டா சாதாரணமா சொல்றாங்க பல மாசமா இருக்கு, ஆனா நான் பாத்துக்கல, அதனால எனக்கு வலி கிடையாது, அதுல எனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லை அப்படின்னு நம்ம பாக்குற கட்டிகள் ஸ்டேஜ் ஃபோர்ல நிக்குது. அதாவது அடுத்தடுத்து பக்கத்து உறுப்பு பிரெயின் லெவல்ல அஃபெக்ட் ஆகி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாத ஒரு பாலியேட்டிவ் கேர் கொடுக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல நிறைய பேஷண்ட் இக்னரண்டா இருக்காங்க. ஸோ அட்லீஸ்ட் நம்ம ஒரு மாசம் மாசம் பண்ற டெஸ்ட்ல எனக்கு இந்த மாதிரி ஒரு டவுட் இருக்கு டாக்டர், ஏதாவது பாத்துக்கணுமா அப்படின்னு இதுக்காக நீங்க பயந்துட்டே இருக்கணும் அவசியம் இல்லை. இப்ப என்ன இந்த டாக்டர் வந்து அங்க கேன்சர் பத்தியே சொல்லிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இதுக்காக நான் உங்களுக்கு சொல்லல, பயந்துக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனா இப்ப எப்படி அவர் சொல்றாரு, நம்ம ஹெல்மெட் போட்டா நம்ம ஒரு ஹெட் இன்ஜுரியிலும் தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். இது ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப்பா நினைச்சு மாசம் மாசம் நமக்காக நம்ம பண்ணிக்கிறது. எப்படி ஒரு ட்ரெஸ்ஸஸ் சூஸ் பண்றதுக்கு நம்ம அவ்வளோ எஃபர்ட் போடுறோம்ல, இதுவும் சாதாரண எஃபர்ட் தான். டயட்டு, ஹெல்த்து பிளஸ் உங்களோட மாஸ் மந்த்லி பண்ண வேண்டிய உங்களோட பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது உங்க மதருக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாம், உங்க சிஸ்டருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஸோ that நம்ம ஒரு கொஞ்சம் பேர்த்த நம்ம ஸ்க்ரீன் அவுட் பண்ணி சீக்கிரமா கொண்டு வந்தா சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ஹெல்த்தியா ஹாப்பியா நம்ம லைஃப் லீட் பண்ணலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் என்ன ஆகும், ஒரு ஸ்டேஜ் ஃபோர்ல கண்டுபிடிக்கிறோம். அந்த ஃபேமிலியோட நிலைமையை யோசிச்சு பார்த்தா யாரு ஃபர்ஸ்ட் மணி, ரெண்டாவது ஒரு பர்சன் கூட்டிட்டு வரணும், அந்த பர்சனோட மணி எல்லாமே போச்சு, பிளஸ் ஃபேமிலியில இருக்கிற நிம்மதி எல்லாமே போயிடும். ஸோ ஸ்கிரீனிங் அப்படிங்கிறது வந்து இதுக்காக தான் நம்ம சொல்றது. ஆரம்ப நிலையில கண்டுபிடிக்கிறப்போ அதனோட இம்பார்ட்டன்ஸ் வந்து எப்ப தெரியும், ஒன் இயர்ல நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து முடிச்சுட்டு அடுத்து அவ்வளவுதான், நார்மல் லைஃப் நம்ம லீட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இப்ப வந்தாச்சு. ஏன்னா மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் அவ்வளவு தூரத்துல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு பேசிக்கா பண்ண வேண்டிய டெஸ்ட். அடுத்து ஒரு தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சோடனையும் அடுத்து பீரியட்ஸ்ல இரெகுலாரிட்டி அப்படின்னு பார்த்தோன்னே ஃபைப்ராய்ட் பார்ப்பாங்க. ஸ்கேன்ல டாக்டர் ஃபைப்ராய்ட் பார்த்துட்டோம், டாக்டர் கர்ப்பப்பையில கட்டி இருக்குன்னு சொல்றாங்க, சினைப்பையில கட்டி இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா எல்லா ஃபைப்ராய்டுக்கும் எல்லா டிசீஸ்க்கும் நம்ம சர்ஜரி உடனே சொல்ல மாட்டோம். எஸ்பெஷலி யங் ஏஜ் குரூப்ல. ஒரு ஃபைப்ராய்டு அப்படிங்கிறது கர்ப்பப்பை சதைப்பகுதியிலிருந்து வர கட்டி நூத்துல ஐம்பது பேர்த்துக்கு இருக்கலாம். அது எப்போ ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுதோ, என்ன ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுதோ அதை பொறுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் இருக்கு. ஓகேங்களா? சின்ன கட்டிகளுக்கு நம்ம எதுவுமே பண்ண மாட்டோம். இயர்லி ஸ்கேன்ஸ் கண்டிப்பா பண்ணணும். எப்படி மாஸ்டர் ஹெல்த் செக்கப் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது வந்து இந்த இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் நம்மளை கண்டுபிடிக்க தெரியும். நிறைய பேர் ஒண்ணுமே ஒரு சிம்டமே இருக்காது, திடீர்னு பார்ப்போம் ஒரு பெரிய ஃபைப்ராய்டு இருக்கும், அதை பல வருஷமா வச்சுட்டே இருந்திருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு ஒரு ஓவேரியன் கட்டி பார்ப்போம், அந்த கட்டி பிரச்சனைக்குரிய கட்டியா இருக்கும். ஸோ இயர்லி கண்டிப்பா ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எல்லாருமே பண்ணிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்ல இருந்து நம்ம தொடங்குறப்போ எப்படி சுகருக்கு நம்ம மாசம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம செக் பண்றோம், அந்த மாதிரி ஸ்கேன்ஸும் கண்டிப்பா பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும்.
And most of the time இப்போ உள்ள கேர்ள்ஸ்ல நம்ம பார்க்கறது வந்து எண்டோமெட்ரியாட்டிக் கட்டி அப்படிங்கிறது தான். அந்த கட்டினா என்னன்னா சினைப்பையில வர ஒரு கட்டி தான். அது கர்ப்பப்பையில் உள்ள அணுக்கள் வந்து அங்கங்க பதிஞ்சு சினைப்பை மேலையும் பதியிறப்போ அந்த ரத்தக்கட்டா மாறிடுது. அதனால என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா சிவியர் பெயின் டியூரிங் பீரியட்ஸ். அது அதனோட இம்பாக்ட் இப்போ எப்படி இருக்குன்னா நியர்லி கேன்சருக்கு என்ன ஒரு பயம் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த எண்டோமெட்ரியாட்டிக் கட்டிக்கும் பயம் இருக்கு. ஆனா அது ஒரு பினைன் கட்டி மோஸ்ட் ஆஃப் the time. அதனால எந்த எந்த பிரச்சனையும் இருக்க போறது இல்லை. வெரி ரேர்லி அந்த கட்டிக்குள்ளேயும் ஏதாவது ஒரு அப்நார்மல் டிஷ்யூஸ் நம்ம பார்க்கலாம். ஆனா அதை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், பின்னாடி பாத்துக்கலாம் பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு கண்டிப்பா ஒரு ஏஜ்ல இருக்க முடியாது. ஏன்னா இது எப்படி எப்படி அஃபெக்ட் பண்ணுதுன்னா சிவியர் பெயின் கிரியேட் பண்ணுது. எதனாலன்னா பக்கத்துல உள்ள உறுப்பெல்லாம் பிடிச்சு வச்சுக்கிட்டு பவல், அதாவது பின்னாடி மலக்குடல், சினைப்பை, நீர்க்கட்டிகள் எல்லாமே சேர்ந்து ஒன்னோட ஒன்னா ஒட்டிக்குது. ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அது ரொம்ப பெருசாகி குழந்தை பிறப்புல ஏற்படுற மாற்றங்கள், அதாவது குழந்தை பிறப்புக்கான டியூப் சொன்னேன் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் போய் சேர்த்து வச்சுக்குது. ஒரு பீரியட் ஆஃப் டைம்ல அதுல ஈவன் நம்ம என்னதான் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அந்த டியூபோட பிளாக் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப என்ன பண்றோம், அடுத்த ஸ்டேஜ் இந்த டாக்டர்கிட்ட போனா அடுத்து ஐவிஎஃப் போகணும்னு சொல்றாங்க. ஏன் ஐவிஎஃப் போகணும்னு சொல்றாங்க அப்படின்னா டியூப் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேபிக்கு, பேபி ஃபார்மேஷனுக்கு. அந்த டியூபே அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா வேற வழியே கிடையாது. அடுத்த ஸ்டேஜ் என்ன, நேரா ஐவிஎஃப் லேப் தான் போகணும். ஸோ அந்த எண்டோமெட்ரியாட்டிக் கட்டிக்கான ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடிக்கிறப்போ அதனோட அக்ரெசிவ்னஸ் நம்மளால குறைச்சிக்க முடியுமே ஒழிய கம்ப்ளீட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு சர்ஜரி தான். அதுவும் சைஸு மற்ற சிம்டம்ஸை பொறுத்து, பேஷண்டோட கண்டிஷனை பொறுத்து சர்ஜரி தேவையா இல்லை சிம்டமேட்டிக்கா மெடிக்கலா மேனேஜ் பண்ணனா போதுமா அப்படிங்கிறது இப்போ இருக்கு. ஸோ உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் கண்டுபிடிச்சா கண்டிப்பா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், அவ்வளோ தெரிஞ்சா போதும், ரொம்ப பயந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. அண்ட் வேற என்ன, அப்புறம் அம்மா பாட்டி எல்லாம் அவங்களுக்கு காமனா என்ன நடக்கும் அப்படின்னா சில பேர்த்துக்கு கர்ப்பப்பை இறங்கி வந்துடலாம். இந்த கர்ப்பப்பை இறங்கி வர்றதுனால உயிருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. பட் ரொம்ப இறங்கி வரப்போ நீர்ப்பை, மலக்குடல், மலக்குழாய் எல்லாமே கீழே இறங்கி வரும். அதனால யூரின் போறதுல சிரமம், யூரின் காலோட லீக் ஆகுறது, இருமுனா தும்முனா யூரின் வர்றது, இதெல்லாம் அதனால நடக்கும். ஸோ அதுக்கான சர்ஜரியை நம்ம பிளான் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு சர்ஜரி மட்டும்தான் ஆப்ஷன். சம்டைம்ஸ் ஸ்லிங் சொல்லுவோம், மேலே தூக்கி வைக்கிற மாதிரியான ஒரு சர்ஜரிஸ். வேற என்ன, பிளட்ஸும் பண்ணிடணும். சுகர், தைராய்டு, இது ரெண்டு தான் மோஸ்ட் காமன் பீரியட்ஸ் இஷ்யூஸ்க்காக. ஸோ தைராய்டு செக்கப் ரொம்ப தேவை அப்படிங்கிறது வந்து தெரியணும் உங்களுக்கு. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
விட்டா போதுன்னு இருக்காங்க. போரிங் என்ன? Ah, yeah, yeah. Okay, thank you, thank you so much for this opportunity.
Not, not, it's not a doubt, a clarification could be.
Okay.
Ma'am, this cervical cancer, the vaccination, is it, uh, no, you shouldn't ask, yes, as to a doctor, it's not a must or what, to what extent it can save.
Hmm. Hmm. Must aunty. இல்ல, it's a மஸ்ட்டுங்க. It's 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 almost ninety five to ninety seven. No reaction has happen till now. நாங்க இது வரைக்கும் போட்ட எந்த பேஷண்ட்டும் அதனால எனக்கு இந்த சைடு எஃபெக்ட் வந்ததுன்னு சொன்னதே கிடையாது. ஈவன் எங்க குழந்தைக்கு கூட நாங்க போட்டுடுறோம். அதனால நீங்க தைரியமா போட்டுக்கலாம், கண்டிப்பா போட்டுக்கலாம். ஏன்னா இப்ப இதை கம்பேர் பண்றப்ப எப்பவுமே ஒரு ஒரு ட்ரீட்மெண்ட்டோட ஸ்ட்ராட்டஜி எப்படி ஃபிக்ஸ் பண்ணுவோம்னா, இது கொடுக்கறதுனால பெஸ்டா இல்ல அவாய்ட் பண்ணா இதுக்கு பின்னாடி என்ன காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு, அவ்வளவுதான்.
So comparative.
இப்ப எப்படி மத்த டிசீஸ்க்குலாம் நீங்க வேக்சினேஷன் யூஸ் பண்றீங்க, பீடியாட்ரிஷியன் சொன்னோடனே நம்ம போட்டுறோம்ல, நியூமோகாக்கல் போடுங்கன்றாங்க, அது போடுன்றாங்க, இது போடுன்றாங்க. இப்ப அதே தான், அதே ஷெட்யூல்ல தான் இதுவும் ஃபிக்ஸ் ஆகுது. நைன்த் இயர்ல இருந்து தொடங்கி தேர்ட்டீன்த் இயர் வரைக்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். Even twenty three twenty five வரைக்கும் நம்ம போடலாம். ஹை ரிஸ்க் பேஷண்ட்டுக்கு, அதாவது மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ், இந்த மாதிரி ஹை ரிஸ்க் பேஷண்ட் நம்ம பிக் பண்றோம் அப்படின்னா அவங்களுக்குலாம் கைட்லைன் படி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நம்ம போடலாம்னு இருக்கு. ஆனா as early as the better. அதுதான் நம்ம சீக்கிரமா போட்டா அதனோட தாக்கத்திலிருந்து நம்ம தற்காத்துட்டு நமக்கு வர கேன்சரோட இன்சிடென்ட்ஸை நம்ம குறைச்சிக்க முடியும். ஸோ ஏர்லி the best, அவ்வளவுதான். ஆ, thank you, thank you, thank you girls.
Thank you.